எங்கும் எல்லாமுமாய் நிறைந்திருக்கும் இறை திருப்பாதம் பணிந்து எம் பள்ளி ஆண்டு விழாவிற்கு இன்முகத்துடன் வருகை புரிந்திருக்கும் ஆன்றோர்கள், இறை திருக்கள், பள்ளியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அருட் சகோதரிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள், அலுவலக உறவுகள் அனைவருக்கும் நன்றி மிகுந்த அன்பின் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். புண்ணிய பூமியாம் சவேரியார் பாளையத்தில் சாமானிய மக்களின் தரமான கல்விக்கு அறிவு கோவிலாய் விளங்கும் பள்ளி புனித பிலோமினாள் உயர்நிலை பள்ளி. கல்வி என்னும் அமுதத்தினை ஒழுக்கம், ஆளுமை, படைப்பாற்றல் என்று பன்முக வளர்ச்சியில் ஒரு சேர வழங்கி பல ஆயிரம் மாணாக்கரை பள்ளி கருவறையில் சுமந்து வளமான சமுதாயம் படைத்து ஆண்டு அறுபதை பெருமையுடன் இறையாசிரின் கருணையுடன் கடந்திருக்கும் எம் பள்ளியின் செயல்பாடுகளை அறிக்கையாக சமர்ப்பிப்பதில் மகிழ்கிறேன். மரம் நல்லதென்றால் அதன் கனிகளும் நல்லதாயிருக்கும் என்ற கூற்றுப்படி இறை பக்தியும் ஒழுக்கமும் ஆழ்ந்தகன்ற கல்வியும் மாணவ செல்வங்கள் பெற்று தம் வாழ்வில் சிறக்க எம் பள்ளி அரும்பணியாற்றி வருகிறது. தேர்ச்சி விழுக்காடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூற்றி பதினாறு பேர் தேர்வு எழுதினர். தேர்வு எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்று நூறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு பெற்றனர். மாணவி எஸ் சுகிதா ஐநூறுக்கு நானூத்தி எண்பத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று முதலிடமும், என் ஹரிணி ஐநூறுக்கு நானூத்தி எழுபத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், எஸ் தனுஷா ஐநூறுக்கு நானூத்தி எழுபத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்றனர். தேர்வெழுதிய மாணவ மாணவிகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் நானூறுக்கு மேல் மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாணாக்கர்களின் விடாமுயற்சி, பெற்றோர்களின் ஒத்துழைப்பு, ஆசிரியர்களின் அயரா உழைப்பு, தலைமை ஆசிரியையின் தூண்டுதல், அனைத்திற்கும் மேலாய் இறைவனின் ஆசீர் இவையே இச்சாதனை சாத்தியப்பட காரணம். இவ்வெற்றிற்கு காரணமான முன்னாள் தலைமை ஆசிரியை அருட் சகோதரி ஜெசிந்தா மேரி டைட்டஸ் அவர்களுக்கு எம் நன்றிகள்.
மறைக்கல்வி நன்னெறி. ஒழுக்கம் என்ற ஒரு பண்பு போதும், ஓர் ஆயிரம் படிகள் உன்னை உயர்த்தும் என்பதற்கேற்ப மாணவ சமுதாயத்தை நல்ல ஒழுக்கமுள்ள பண்பாடுள்ள மனிதனாக வளர்த்தெடுக்கவும், இன்றைய அறிவியல் வளர்ச்சியை ஆக்கப்பூர்வமாக அணுகவும், ஆளுமையில் மேலோங்கிடவும், நல்ல எதிர்கால சமுதாயத்தை உருவாக்கிடவும் நன்னெறி மற்றும் மறைக்கல்வி தினந்தோறும் கற்பிக்கப்பட்டு வருகிறது. கோவை மறைமாவட்ட மறைக்கல்வி பணிக்குழு தலைவர் அருட்பணி ஆண்டனி சேசுராஜ் அவர்கள் தலைமையில் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நன்னெறி மறைக்கல்வி ஆண்டாய்வு நடத்தப்பட்டது. அன்று வகுப்புகளில் நடனம், நாட்டியம், பேச்சு, பாடல் போன்ற நிகழ்வுகளும் நடத்தப்பட்டன. நன்னெறி மறைக்கல்வி கண்காட்சிகளும் இடம்பெற்றன. அருட்தந்தை மற்றும் உடன் வந்தவர்கள் ஆசிரியர்களையும் மாணவர்களையும் பாராட்டி ஊக்கப்படுத்தினார்கள். மன்றங்கள் பொங்கும் நீர்க்குமிழி போன்றும் ஆழ்கடல் முத்து போன்றும் மாணவ செல்வங்களின் உள்ளத்தில் இருக்கும் திறமைகளை வெளிக்கொணரும் வகையில் பல்வேறு மன்றங்கள் எம் பள்ளியில் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. இவ்வாண்டு இலக்கிய மன்ற தொடக்க விழா பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நிர்மலா மகளிர் கல்லூரி தமிழ்துறை பேராசிரியை அருட்சகோதரி விண்ணரசி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் திருமதி ரேணுகா, திருமதி ஷீலா, திருமதி ராஜேஸ்வரி, திருமதி ஜெயசீலி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நுகர்வோர் மன்றம், செஞ்சிலுவை சங்கம், பசுமைப்படை, இளம் சாரண சாரணியர் இயக்கம், நற்செய்தி மன்றம், ஊடக மன்றம், குழந்தைகள் பாராளுமன்றம் போன்ற மன்றங்களின் மூலமாக பலவித போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. கலை நிகழ்ச்சிகள் இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று எஸ் எஸ் குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வட்டார அளவில் நடைபெற்ற கலை இலக்கிய விழா போட்டிகளில் எம் பள்ளி மாணவிகள் நாட்டுப்புற பாடல், தனிநபர் நடிப்பு, வில்லுப்பாட்டு, வீதி நாடகம், பரதநாட்டியம் போன்ற போட்டிகளில் முதலிடமும், பானை ஓவியம், களிமண் சிற்பம் போன்ற போட்டிகளில் இரண்டாம் இடமும், ஓவிய போட்டியில் மூன்றாம் இடமும் பெற்றனர். முதலிடம் பெற்ற மாணவ மாணவிகள் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கே எஸ் டி கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான போட்டிகளில் பங்கேற்கும் தகுதி பெற்று ஆறு முதல் எட்டாம் வகுப்பு மாணவிகள் பிரிவில் பரதநாட்டியத்தில் முதல் பரிசு பெற்று மாநில அளவில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்கும் தகுதி பெற்றனர் என்பதை பெருமிதத்துடன் தெரிவித்து மகிழ்கிறேன்.
மாவட்ட அளவில் நடைபெற்ற கலை இலக்கிய விழா போட்டிகளில் நாட்டுப்புற பாடலில் பத்தாம் வகுப்பு மாணவி ஜி ஃபெமினா இரண்டாம் இடமும், வில்லுப்பாட்டில் ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள் எஸ் ரேஷ்மா குழுவினர் இரண்டாம் இடமும், வீதி நாடகத்தில் மகா ஈஸ்வரி குழுவினர் மூன்றாம் இடமும், தனிநபர் நடிப்பில் எஸ் ரேஷ்மா மூன்றாம் இடமும் பெற்றனர். விளையாட்டு. தடைகளை தகர்த்தெறியும் பலம் சாதனை மகுடத்தை சூடும் வரம் என்பதை மறந்து விடாதே என்ற மூத்தோரின் வார்த்தைகளுக்கேற்ப எம் பள்ளி மாணவ மாணவிகள் குறுமைய அளவிலும் மாவட்ட அளவிலுமான விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று எம் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். குறுமைய அளவில் பதினான்கு வயதுக்குட்பட்ட மாணவர்கள் பிரிவு கபடி போட்டியில் எம் மாணவன் தியாகு குழுவினர் இரண்டாம் இடமும், பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவிகளுக்கான கபடி போட்டியில் மாணவி மதுமிதா குழுவினர் இரண்டாம் இடமும், பதினான்கு வயதுக்குட்பட்ட மாணவிகளுக்கான வலைப்பந்து இருவர் போட்டியில் மாணவன் ஜே ஆன்ஸ்லாம் என் ரூபன்ராஜ் இரண்டாம் இடமும் பெற்றனர். பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவிகள் கேரம் இருவர் பிரிவில் ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள் மேரி பிரின்சி ஜொஃபினா முதலிடம் பெற்று மாவட்ட போட்டிக்கு தகுதி பெற்றனர். பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவியர் குத்துச்சண்டை போட்டியில் பத்தாம் வகுப்பு மாணவிகள் ஆர் காஷிகா, என் கங்காதேவி, ஒன்பதாம் வகுப்பு மாணவி என் மகா ஈஸ்வரி முதலிடமும், பத்தாம் வகுப்பு மாணவி எல் சுபாஷினி இரண்டாம் இடமும், பத்தாம் வகுப்பு மாணவி எஸ் பாவனாஸ்ரீ ஆறாம் வகுப்பு மாணவி சாங்கரில் மூன்றாம் இடமும் பெற்று எம் பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். மாநில அளவில் நடைபெற்ற குத்துச்சண்டை போட்டியில் எம் பள்ளி பத்தாம் வகுப்பு மாணவி என் கங்காதேவி மூன்றாம் இடம் பெற்று பதக்கம் பெற்றார். விழாக்கள். பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காமராஜர் பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுதந்திர தின விழா அம்மன் அடிமை திரு சண்முக சுந்தரம் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மாணாக்கர்களின் அணிவகுப்பும் நடைபெற்றது. அன்று லயன்ஸ் கிளப் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வியாண்டின் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. சவேரியார் பாளையம் நல்லடக்க பணிக்குழு சார்பாக கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பில் முதல் மூன்று மதிப்பெண்கள் பெற்ற மாணவிகளுக்கு பரிசு தொகை வழங்கப்பட்டது. ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. குழந்தைகள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தி ஆசிரியர்களை மகிழ்வித்தனர். பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. ஆசிரியர்கள் பலவித கலை நிகழ்ச்சிகளை நடத்தி மாணாக்கரை மகிழ்வித்தனர். ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கிறிஸ்துமஸ் விழா சவேரியார் பாளையம் உதவி பங்கு தந்தை அருட்திரு நவீன் ஆண்டனி அவர்களின் தலைமையில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
மாவட்ட கல்வி அலுவலரின் சந்திப்பு. பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாவட்ட கல்வி அலுவலர் திருமதி கோமதி பணி நியமனம் பொருட்டு எம் பள்ளிக்கு வருகை புரிந்தார்கள். பள்ளியின் செயல்பாடுகள் குறித்து மிகவும் பாராட்டினார்கள். விழிப்புணர்வு கூட்டங்கள். ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பீளமேடு சிறப்பு உதவி ஆய்வாளர் திருமதி ஷீலாமணி அவர்கள் ஊடகம் குறித்த விழிப்புணர்வு கருத்துக்களை வழங்கினார். கோவை இமயம் அறக்கட்டளை சார்பாக திரு பார்த்திபன் மற்றும் அவரது குழுவினர் போதைப்பொருள் குறித்து விழிப்புணர்வு கூட்டம் நடத்தினர். திரு பார்த்திபன் ஜி எயிட்டீன் தொண்டு நிறுவனத்தாரால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை மூன்று மணி அளவில் எட்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு புத்தாக்க பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆசிரியர்களுக்கு ஒரு நாள் புத்தாக்க பயிற்சி வழங்கப்பட்டது. மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அங்கன்வாடி ஊழியர்கள் ஊட்டச்சத்து வாரத்தை ஒட்டி சத்துள்ள உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமான வாழ்வு வாழ வேண்டும் என்பது குறித்தும் கை கழுவும் முறை குறித்தும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமையில் ஆசிரியர் பெற்றோர் கூட்டம் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் நடத்தப்பட்டு மாணாக்கர்களின் கல்வி மற்றும் ஒழுக்கம் சார்ந்த கருத்துக்கள் பேசப்பட்டது. பெரும்பாலான பெற்றோர்கள் கலந்து கொண்டது பாராட்டுக்குரியது. சுற்றுலா. மாணாக்கர்கள் மகிழ்வுடன் இருக்க அவர்களுக்கென சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டது. ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாணவிகளும் பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாணவர்களும் மேட்டுப்பாளையம் பிளாக் தண்டர் சென்று வந்தனர். நூறு சதவீதம் தேர்ச்சி தந்த கடவுளுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் ஆசிரியர்களை பாராட்டும் விதமாகவும் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆசிரியர்கள் அனைவரையும் வேளாங்கண்ணிக்கு தலைமை ஆசிரியர் அவர்கள் அழைத்து சென்று வந்தார்கள். பள்ளி நலம் விரும்பிகளின் நற்சேவை. ஒவ்வொரு வருடமும் பள்ளி கட்டணம் செலுத்த இயலாத ஏழை மாணவ மாணவிகளுக்கு கட்டண சலுகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூர் லயன்ஸ் கிளப் சார்பாக குடிநீர் சேகரிப்பதற்கான ஆயிரம் லிட்டர் தண்ணீர் தொட்டிகள் இரண்டும் மற்றும் அதனை வைப்பதற்கு மேடை என ரூபாய் ஐம்பதாயிரம் செலவில் எம் பள்ளிக்கு உதவிக்கரம் நீட்டினர். அம்மன் அடிமை அரிமா சங்க மாவட்ட ஆளுநர் திரு சண்முக சுந்தரம் அவர்களால் ஏழு கழிப்பிடங்கள் கட்டி தரப்பட்டது. எம் பள்ளியின் அனைத்து தேவையிலும் வளர்ச்சியிலும் எப்பொழுதும் முன்னின்று செயல்படும் தியாக செம்மல் அம்மன் அடிமை திரு சண்முக சுந்தரம் அவர்களை நன்றியோடு நினைவு கூறுகின்றோம்.
பள்ளி விளையாட்டு மைதானம் அம்மன் அடிமை அரிமா ஆளுநர் திரு சண்முகம் சுந்தரம் அவர்களால் சீரமைக்கப்பட்டது. பள்ளி ஆசிரியர் மாணவர் கழக தலைவர் திரு சக்தி பிரசாத் அவர்கள் கண்காணிப்பு கேமராவிற்காக எல்இடி டிவி வழங்கினார். இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திப்பு இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தலைமை ஆசிரியை அருட் சகோதரி செல்வி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஐம்பத்தி ஏழு முன்னாள் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பள்ளியின் வளர்ச்சிக்கு ரூபாய் நாற்பது ஆயிரம் வழங்கினர். இதில் இப்பொழுது மேடையில் வைக்கப்பட்டுள்ள போடியமும் ஆறு கண்காணிப்பு கேமராவும் வாங்கப்பட்டது. இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திப்பு கூட்டம் முன்னாள் தலைமை ஆசிரியை அருட் சகோதரி டெனி கிறிஸ்டா மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியை அருட் சகோதரி செல்வி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் நூற்றி இருபது பேர் கலந்து கொண்டனர். ரூபாய் எழுபதாயிரம் மதிப்பில் பத்து வகுப்பறைகளுக்கு கண்காணிப்பு கேமரா பொருத்தி தந்தனர். எங்களை வளர்த்த பள்ளிக்கு என்றும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என கூறியதோடு இன்றைய ஆண்டு விழாவிலும் பலவித பணிகளை முன்னெடுத்து செய்து வருகின்றனர் என்பது எமக்கு பெருமையும் மகிழ்வையும் தருகிறது. ரவேல் மாநில தலைமை அருட் சகோதரி வலேரியா அவர்களால் பள்ளியின் முன்புற நுழைவு வாயில் சீரமைக்கப்பட்டது. எம் பள்ளியின் முன்னேற்றத்தில் பள்ளியின் தாளாளர் அருட் சகோதரி தெரசா அவர்கள் போதிய ஊக்கம் காட்டி வருவதால் பள்ளி தலைமை ஆசிரியையும் ஆசிரியர் பெருமக்களும் அலுவலக பணியாளர்களும் தங்கள் பணியினை நன்முறையில் செய்வதற்கான ஆர்வமும் ஊக்கமும் பெற்று மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக தங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தந்து பணியாற்றி வருகின்றனர். பள்ளியின் சிறப்பம்சங்கள்: பாடங்களை பார்த்தும் கேட்டும் புரிந்து கொள்ள ஸ்மார்ட் கிளாஸ் வசதி செய்து தரப்பட்டது. கணினி அறிவினை பெற்றுக்கொள்ள பதினைந்து கணினிகளை கொண்ட ஐடெக் லேப் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மாணாக்கர்களின் சிறந்த கற்றலுக்கு அறிவியல் ஆய்வகம், நூலகம், காற்றோட்டமான வகுப்பறை உள்ளது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி மற்றும் கூடுதல் சுத்தமான கழிப்பறை என அனைத்து வசதிகளுடன் பள்ளி இயங்கி வருகிறது. கராத்தே மற்றும் உளவியல் புத்தாக்க வகுப்புகள் வாரம் ஒரு நாள் கட்டணமின்றி வழங்கப்படுகிறது. தினமும் காலை பத்து நிமிடம் தியானமும் வெள்ளிக்கிழமைகளில் இருபது நிமிடம் யோகாவும் அதன்பின் கூட்டு உடற்பயிற்சியும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாணவர் மனசு பெட்டியில் மாணாக்கர்கள் குறிப்பிடும் பிரச்சனைகள் தலைமை ஆசிரியை அவர்களால் உடனுக்குடன் தீர்த்து வைக்கப்படுகிறது.
மாணாக்கர்களுக்கு தரமான சுத்தமான அரசின் மதிய உணவு வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை எட்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு உளவியல் சார்ந்த சிறப்பு பயிற்சி திரு பார்த்திபன் ஜி எயிட்டீன் தொண்டு நிறுவனம் மூலம் வழங்கப்படுகிறது. மாணாக்கர்கள் சந்திக்கும் சிக்கல்களிலிருந்து விடுபெற, தெளிவு பெற சிறப்பு ஆலோசனை வழங்க அருட் சகோதரி ரெஜினா அவர்களால் கவுன்சிலிங் வழங்கப்பட்டு வருகிறது. பள்ளியின் முதல் மற்றும் இரண்டாம் தளத்திற்கு மாணாக்கர்களின் பாதுகாப்பு கருதி வலை அமைக்கப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணாக்கர்களுக்கு மேல் படிப்புக்கான தெளிவினை பெற ஆலோசனை வழங்கப்படுகிறது. மாணாக்கர்களின் திறமைகளை மெருகேற்றும் விதமாக வாரம் ஒரு வகுப்பு என நோட்டீஸ் போர்டு அலங்கரிக்கும் முறை பின்பற்றப்பட்டு வருகிறது. Learning gives creativity. Creativity leads to thinking. Thinking provides knowledge. Knowledge makes you great. Doctor A P J Abdul Kalam. படைப்பாற்றல் மிக்க இன்றைய மற்றும் நாளைய உலகை ஆற்றலுடன் ஆளும் ஆளுமைகளை உருவாக்க கல்வி என்னும் வலிமைமிக்க ஆயுதம் ஏந்தி முழுமன அர்ப்பணத்துடன் சேவையாற்றி வரும் புனித பிலோமினாள் பள்ளி இன்னும் செழித்தோங்கிட இறை துணை வேண்டி பள்ளியின் வளர்ச்சிக்கு உதவும் நல் உள்ளங்கள், குறிப்பாக இவ்வாண்டு விழா சிறப்பாக நடைபெற உதவிய அனைவருக்கும் நன்றிகரம் குவித்து ஆண்டறிக்கையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி. இவன் தாளாளர், பள்ளி தலைமை ஆசிரியை, ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக உறவுகள், புனித பிலோமினாள் உயர்நிலைப்பள்ளி, சௌரிபாளையம், கோவை.